நண்பா, இட்லி பூன்னு செல்லமா அழைக்கப்படும் நம்ம வெட்சிப்பூ அழகுக்கு மட்டும் இல்லாம மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு சூப்பரான பூ. இதோட சாகுபடி, பராமரிப்பு, அப்புறம் சந்தை வாய்ப்புகள் பத்தி நாம டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. வெட்சிப்பூ சாகுபடி நுட்பங்கள். வெட்சிப்பூவை வளர்க்கறது ரொம்பவே சுலபம். இதை விதை மூலமாகவும் தண்டு மூலமாகவும் வளர்க்கலாம். மண். இந்த பூச்செடிக்கு நல்ல வடிகால் வசதி இருக்கணும். செம்மண், மணல் கலந்த வண்டல் மண் இதுக்கு ரொம்ப நல்லது. pH அளவு 6.0 முதல் 6.5 வரை இருந்தா சூப்பரா வளரும். பதியன் போடுதல், கட்டிங். முதிர்ச்சியான ஆரோக்கியமான தண்டு துண்டுகளை எடுத்து மண்ணில் ஊன்றி வளர்க்கலாம். ஒரு 6 முதல் 8 வரை இன்ச் நீளமுள்ள தண்டுகளை எடுத்து கீழ்ப்பகுதியில் உள்ள இலைகளை நீக்கிவிட்டு வேர் பிடிக்கும் ஹார்மோனை தடவி நடலாம். நாற்று நடுதல். நாற்று பண்ணையிலிருந்து வாங்கிட்டு வந்து வயல்ல நடுறது ஒரு நல்ல வழி. செடிக்குச் செடி சுமார் 1 முதல் 1.5 அடி இடைவெளி விடலாம். வரிசைக்கு வரிசை 2 அடி இடைவெளி கொடுக்கலாம். நீர் மேலாண்மை. வெட்சிப்பூவுக்கு மிதமான நீர் தேவை. மண் காயும்போது தண்ணீர் விடலாம். அளவுக்கு அதிகமா தண்ணீர் விட்டா வேர் அழுகிடும். கோடை காலத்துல தினமும் தண்ணீர் ஊத்தலாம். மத்த நேரத்துல வாரத்துக்கு 2 முதல் 3 வரை முறை போதும். உரம். செடி நல்லா செழிப்பா வளர ஆரம்பத்துல மக்கிய தொழு உரம் அல்லது மண்புழு உரம் கொடுக்கலாம். பூ பூக்கும் நேரத்துல பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமா இருக்கிற உரங்களை பயன்படுத்தலாம். வெட்சிப்பூ பராமரிப்பு முறைகள். வெட்சிப்பூ செடியை பராமரிக்க சில விஷயங்களை ஃபாலோ பண்ணா போதும், பூக்கள் கொத்து கொத்தா பூக்கும். கவாத்து செய்தல், ப்ரூனிங். காய்ந்த பட்டுப்போன கிளைகளை அப்பப்ப வெட்டிவிடணும். இது செடிக்கு புதுசா துளிர் வரவும் நிறைய பூக்கள் பூக்கவும் உதவும். பூக்கள் பூத்து முடிஞ்சதும் கவாத்து செய்யலாம். களை கட்டுப்பாடு. செடியை சுத்தி களைகள் இல்லாம பாத்துக்கணும். களைகள் சத்துக்களையும் தண்ணீரையும் உறிஞ்சி செடியின் வளர்ச்சியை பாதிக்கும். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. வெட்சிப்பூ செடியை அசுவினி, மாவுப்பூச்சி மாதிரியான பூச்சிகள் தாக்கலாம். வேப்ப எண்ணெய் கரைசல் அல்லது இயற்கையான பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தலாம். நோய் தாக்குதல் அதிகமா இருந்தா விவசாய நிபுணர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். சூரிய ஒளி. வெட்சிப்பூ செடிக்கு நல்ல சூரிய ஒளி தேவை. தினமும் குறைந்தது 4 முதல் 6 வரை மணி நேரம் சூரிய ஒளி படுற இடத்துல நடுறது ரொம்ப முக்கியம். வெட்சிப்பூ சந்தை வாய்ப்புகள். வெட்சிப்பூவுக்கு சந்தையில நல்ல மவுசு இருக்கு. கோயில்கள், நிறைய கோயில்கள்ல சாமிக்கு வெட்சிப்பூவை பயன்படுத்துறாங்க. திருச்சி, திருப்பதி கோயில்ல எல்லாம் வெட்சிப்பூ அதிகமா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்றாங்க. திருமணங்கள் மற்றும் சுபகாரியங்கள், அலங்காரங்களுக்கு வெட்சிப்பூவை பயன்படுத்தலாம். மருத்துவ பயன்கள். வெட்சிப்பூவுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. காய்ச்சல், உடல் சோர்வு, மாதவிடாய் பிரச்சனைகள், தோல் நோய்கள், சளி, இருமல் போன்றவற்றுக்கு வெட்சிப்பூ பயன்படுத்தப்படுது. இதனால ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் போன்ற துறைகள்ல இதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. பூங்கொத்துகள் மற்றும் வீட்டு அலங்காரம். வெட்சிப்பூக்கள் அழகாவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கிறதால பூங்கொத்துகள் செய்யவும் வீட்டு அலங்காரத்துக்கும் பயன்படுத்தலாம். மலர் சாகுபடி. வணிக ரீதியில வெட்சிப்பூ சாகுபடி பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். திருச்சியில மட்டும் கிட்டத்தட்ட 500 ஏக்கர்ல வெட்சிப்பூ சாகுபடி பண்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.